ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நாளைக்கு வந்து Veg briyani செய்ய போகிறேன்னு. அது வெரி சிம்பிள் அந்த ரெசிபி செய்கிறது. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். காணொலிக்குள்ளே போகும்போது இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்தது கொஞ்சம் சில பேர் வந்து லைக் போடாமல் போகிறீங்க. அப்படி என்ன இந்த காணொலியை மெய் மறந்து பார்த்து கொண்டு இருக்கீங்களா மக்களை? தயவு செய்து லைக் போடவும் மறந்துடாதீங்க, சரியா? இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம், சரியா? காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு பெரிய நன்றி அதுக்கு. ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ இதில் நான் வந்து ரெண்டு மீடியம் சைஸு வெங்காயம், சிவப்பு வெங்காயம் எடுத்தேன்னா அதை சின்னதாக வெட்டி வச்சுக்கேன். ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு ஒரு மேஜை கரண்டி, நாலு பச்சை மிளகா, தேவையான அளவு ரம்ப இலை வாசத்துக்காண்டி எடுத்து வச்சுக்கேன். இதில் மூன்று தக்காளி பழம் மீடியம் சைஸ் அதையும் வெட்டி வச்சுக்கேன். அரை கப்பு காளான் அதையும் வச்சுருக்கேன். இதில் அரை கப்பு காலிஃப்ளவர்ஸ் அதையும் அளவான துண்டாக வெட்டி வச்சுருக்கிறேன்னு. அடுத்து பட்டாணியும் கேரட்டும் அதுவும் அரை கப்பு தான் எடுத்தேன் நான். ஃப்ரோசின் இது அதை மைக்ரோவில் ஹீட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். அடுத்தது நாலு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு அதையும் சின்ன வெட்டி வச்சுக்கிறேன்னு. அரை கப்பு புதினா இலை, அரை கப்பு கொத்தமல்லி இலை. அடுத்தது இதில் மசாலா வகைகள் கொஞ்சம் கிராம்பு, கொஞ்சம் அன்னாசிப்பூ, கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் மிளகு. அடுத்தது ரெண்டு பிரியாணி இலை, அடுத்த ஒரு பட்டை. அடுத்தது நெய் எடுத்து வச்சுருக்கிறேன்னு. ஆச்சி மசாலா பிரியாணி ரெடிமேட் பவுடர் இதுதான் யூஸ் பண்ண போகிறேன். அடுத்து அரை கப்பு தயிர், அதுவும் பிளெயின் தயிர். தயிருக்கு அடுத்ததாக உப்பு தேவையான அளவு. அடுத்தது இதில் மூன்று கப்பு பஸ்மதி அரிசி போட்டிருக்கிறேன்னு. அதை நல்லா வடிவாக கழுவி அரை மணி நேரம் ஊற விட போகிறேன்னு. இப்போ அடுப்பை மீடியத்தில் வச்சுருங்க. சட்டி காஞ்சிட்டது. இப்போ நான் ரெண்டு மேஜைக்கரண்டி நெய் சேர்க்கிறேன்னு. நெய் சேர்த்த பிறகு மசாலா வகைகள் எல்லாத்தையும் இதில் போட போகிறேன்னு. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் நெய்யெல்லாம் நல்லா கரைஞ்சிட்டது. இப்போ இதில் வெட்டி வச்சுக்கிற வெங்காயம், பச்சை மிளகா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, ரொம்ப இல்லை, இது எல்லாத்தையும் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் வதக்க போகிறேன். அதுவும் கண்ணாடி பதம் வரும் வரைக்கும் நான் இதை வதக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம் வந்துட்டது. இப்போ இந்த டைமில் தக்காளி பழத்தை ஆட் பண்ணுறேன்னு.
இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பழம் கொஞ்சம் மசிஞ்சு வந்துட்டது. இப்போ இந்த கையோட புதினா இலை வச்சுக்கணும் இல்லை, அதையும் இதில் ஆட் பண்ணுறேன்னு. அதுவும் அரை கப்பு புதினா வெட்டினான். அடுத்தது அரை கப்பு கொத்தமல்லி இலை. அடுத்து அரை தேநீர் கரண்டி மஞ்சள் தூள் சேர்க்கிறேன்னு. மஞ்சள் தூள் சேர்த்த கையோட காஷ்மீர் ரெட் சில்லி எடுத்துருக்கிறேன்னு. அதில் வந்து நான் ரெண்டு தேநீர் கரண்டி இதில் ஆட் பண்ணுறேன்னு. அடுத்தது அரை கப்பு ப்ளெயின் யோகெட்டு, அதையும் இதில் சேர்த்து நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணணும். இப்போ மிக்ஸ் பண்ணி நான் அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த தயிரிண்ட தண்ணி வெட்டி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ இந்த கையோட நான் வெட்டி வச்சுக்கிறேன் இந்த அரை கப்பு காளானையும் இதில் சேர்க்கிறேன்னு. இப்போ எல்லா காய்கறியையும் இதோடையே சேர்க்க போகிறேன்னு. காளான் சேர்த்துட்டேன் முதல். அதுக்கு பிறகு உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர்ஸு, பச்சை பட்டாணி, கேரட்டு எல்லாத்தையும் இதில் சேர்க்க போகிறேன். எல்லா காய்கறிகளையும் இதில் சேர்க்குறேன்னு. சேர்த்த கையோடு இப்போ நல்லா வடிவாக மிக்ஸ் பண்ணணும். மசாலா எல்லாம் அதில் கோடிங் ஆகிற மாதிரி இருக்கணும் எல்லா காய்கறிகளையும். அதுக்கு பிறகு நான் ரெடிமேட்டாக வச்சுருக்கிற இந்த ஆச்சி பிராண்டான் பிரியாணி மசாலா, அதில் வந்து மூன்று கரண்டி போடுறேன். அதுவும் இந்த அகப்பை இருக்குத்தானே, இந்த பெரிய அகப்பை அளவாக நான் எடுத்திருக்கிறேன்னு. இந்த ஆச்சி மசாலா இதையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் லைம் ஜூஸ் விடுறேன்னு. ஒரு லைம் தான் எடுத்தேன் நான், அதாவது தேசிக்காய். அந்த முழு தேசிக்காய் ஜூஸும் இதில் ஆட் பண்ணுறேன்னு. இப்போ நல்லா அழகாக கலந்து விடணும். கலந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நிமிஷம் விட்டேன் நான். நல்லா தண்ணி விட்டுருக்குது. காய் அரை காய்கறிகள் அரைவாசி வெந்துட்டது. இப்போ ஊற வச்ச அரிசியை போடுறேன்னு. அரை மணி நேரம் இந்த அரிசி நீங்கள் ஊற வைக்கணும்.
இப்போ அரிசியை போட்ட பிறகு நல்லா அழகாக கிளறி விடுங்க. மூன்று கப்பு பாஸ்மதி அரிசிக்கு நீங்கள் மூன்று கப்பு தண்ணி விட வேணும். இது சரிசமனான அளவாக இருக்கும். கூட தண்ணி விட்டிங்கன்னு சொன்னால் அரிசி வந்து குமைஞ்சி வந்துடும். இப்போ தேவையான அளவு உப்பு போடுறேன்னு நீங்கள் உங்கள்கிட்ட சுவைக்கேற்றவாறு உப்பை போடுங்க, சரியா? உப்பு போட்ட கையோடு நல்லா கலந்து விடுங்க. நல்ல வடிவாக கலந்த பிறகு மூன்று கப்பு அரிசி எடுத்தேன்ட்டு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த மூன்று கப்பு அரிசி கேட்டவாறு நான் மூன்று கப்பு தண்ணி மெஜரிங் கப்பில் அளந்து இந்த சில்வர் பாத்திரத்தில் விட்டு இருக்கிறேன். அதை எடுத்து இப்போ இந்த பிரியாணி சட்டியில் போட்டு மிக்ஸ் பண்ணுறேன் பாருங்கோ. சரிசமனாக இருக்குது. பார்த்திங்கன்னா அந்த அரிசியோட சரிசமனாக இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுப்பை வந்து மீடியத்துலேயே வச்சுருங்க, ஹையில் விட்டுடாதுங்க, கறியிடும். இப்போ பார்த்திங்கன்னா அரிசி கொஞ்சம் மேலே மிதந்து வந்துட்டுது. நான் இதில் நெய் விடுறேன்னு. நெய்யை விட்டுட்டு இதை வந்து தோசை தவா இருக்குது தானே, தோசை சுடுற தவா, அதை வைக்கிறேன்னு கீழே அடுப்பு கீழே வச்சுட்டு இப்போ பிரியாணி சட்டியை தோசை தவாக்கு மேலே வைக்கிறேன். இப்போ அலுமினியம் ஃபோயில் போட்டு நல்லா மூடி போட்டு லோ ஹீட்டில் பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் குக் பண்ண விட்டேன்னா இங்கே பாருங்கோ, பிரியாணி நல்லா வெந்து வந்துட்டுது. உங்களை பார்க்கவே தெரியும், அந்த அரிசியெல்லாம் நல்லா வெந்துட்டுது, காய்கறியெல்லாம் நல்லா குக் ஆகிட்டுது. இப்போ நான் இதில் என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், ஒரு முள்ளுக்கரண்டி எடுத்து ஒரு சைட்டாக கிளறுங்க. அகப்பையை போட்டு நல்லா கிளறினீங்கன்னு சொன்னால் அந்த வெந்த அந்த பஸ்மதி அரிசியெல்லாம் உடைஞ்சிடும், இப்போ வந்து குமைஞ்சி வந்துடும். நீங்கள் எப்போதுமே பிரியாணி செய்கிறதுன்னு சொன்னால் ஒரு முள்ளு கரண்டி எடுத்து சைட்டாக கிளறுங்க. அப்போ தான் அரிசி அவிஞ்ச அரிசியெல்லாம் உடையாமல் வரும், குமையாது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர்லாம் நல்லா வெந்துட்டுது. இப்போ நான் திருப்பியும் கொஞ்சம் நெய் சேர்க்கிறேன்னு. என்னென்னு சொன்னால் இன்னும் நல்லா கம கம வாசமாக இருக்கும் இல்லை. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன், ஃபுல்லாக ஆஃப் பண்ணிட்டேன். அந்த பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்கள், அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்லேயே ஒரு கொஞ்சம் நேரம் அதுக்கு இது இர இருக்கட்டுக்கும். அந்த ரைஸ் வந்து நல்ல இதாக வரும், ஃப்ளஃபியாக இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியுங்க பாருங்க, நல்லா அழகாக இருக்குல்ல பார்க்க மக்களே. இது வெரி சிம்பிள் வெஜிடபிள் பிரியாணி வீட்டில் செய்கிறது. நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சாரி மக்களே, இதுக்கு பிறகு காணொலி நாய்ஸியாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள்.
மக்களே, இப்போ பிரியாணி ரெடி ஆகிட்டது. என் ஹஸ்பண்டுக்கு நான் போட்டு கொடுக்க போகிறேன். அவர் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டுக்கும், சரியா? நான் நெடுகலும் நான் தானே ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ இன்றைக்கி வந்து என் ஹஸ்பண்டு சாப்பிட்டு பார்த்து அவர் அவருக்கு தான் முதல் கொடுக்க போகிறேன்னு. அவர் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கட்டுக்கும் வந்து அவர் சொல்லட்டுக்கும். ஓகே,
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாஸ்மதி அரிசியில் செஞ்ச இந்த வெஜ் பிரியாணியை இப்போ நான் கோப்பையில் போட்டு என் புருஷனுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறேன்னு பாருங்கள் மக்களே. இந்த நெய்யை விட்டால் பிறகு அப்படியே மூடி விட்டது தான். அதுக்கு பிறகு இப்போ தான் திறக்கிறேன்னு பாருங்கள்.
அந்த அரிசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா உடையவே இல்லை. காய்கறி எல்லாம் நல்லா வெந்துட்டுது. ரைத்தா செய்தேன் கேரட்டும் கியூக்கம்பர்ஸும் போட்டு ரைத்தா செஞ்சேன் நான். அதையும் இதில் கோப்பையில் போடுறேன்னு. அடுத்தது முட்டை அவிச்சு வச்சுருக்கிறேன்னு. உங்களுக்கு விரும்பினா நீங்களும் முட்டையை அவிச்சு இந்த இதை Veg briyani சாப்பிட்டு பாருங்கள். இது நான் பின்ன ஹஸ்பண்டை கொண்டு போய் கொடுக்க போகிறேன் பாருங்கள்.
Daddy coming, pause your movie daddy, daddy pause your movie daddy.
என்னண்ணா அதுக்குள்ள எழுந்துட்ட? phone இருக்குல்ல? ஃபோன்ல சார்ஜ் இருக்குல்ல?
வாங்க
நாளை காலையில ஆறு மணிக்கு செலெக்ஷன் இருக்கு, மறந்துடாத.
Pause your movie daddy. N husband படம் பார்த்து கொண்டிருக்கிறார் மக்கள். இங்கே பாருங்க, இன்றைக்கு இவர் தான் ட்ரை பண்ணி சொல்ல போகிறார் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிடுங்கோ husband. How is it husband? உண்மையை சொல்ல வேணும் சரியோ, இல்லாட்டி நாங்கள் புழுவுற மண்டிக்கு நப்பினோம். குட்டா? உப்பெல்லாம் காணுமா? உரைப்பு காணுமா? போன முறை செஞ்ச போது ஸ்பைசி காணாதுன்னு சொன்னீங்க, இன்றைக்கு அள்ளி போட்டது மூன்று கரண்டி.
காணும்.
பார்த்தீங்களோ மக்களே, அவருக்கு காணுமாம். எல்லாம் உரைப்பெல்லாம் நல்லா இருக்குதாம்.
மெயின்டெனன்ஸ் ஒர்க் நடக்குது.
கத்தரிக்காய் பிரட்டல் கறி வச்சுக்கணும்.
நான் ஒரு ஹாஃப் அன் மட்டும் பர்மிஷன் வாங்கிக்கிறேன்.
அதையும் ஹஸ்பண்டுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறேன்.
ஐயோ, கோச்சிங் தெரிஞ்சா தொலைச்சிடுவாரு.
நீங்கள் பாருங்கோ, இங்கே தெரியுதா கத்தரிக்காய் கறி?
அவர்கிட்ட பர்மிஷன் வாங்கினியா?
அதையும் கொண்டு போய் அவருக்கு கொடுக்க போகிறேன்னு.
ஓ ஃபைன்.
ரெடி கத்தரிக்காய் கறி ஆள் சாப்பிடுது. இங்கே பாருங்க மக்களை சாப்பிட்டு
சார், அண்ணனுக்கு என்னாச்சு?
உள்ள கூட்டு போயிருக்காங்கம்மா.
ரைத்தா,
ஐயோ ஐயோ, என்ன ஏதோ வைக்கிறாங்க.
ஒரு முட்டை சாப்பிட்டு நான் சொல்ல போகிறேன் மக்கள் எப்படி இருக்குன்னு.
சார், அவன் மறுபடியும் ஏதோ ட்ரை பண்றேன்னு சொன்னான்.
சுடுது,
நான் வேணாம் தான் சொன்னேன். ஆனா
இங்க கார்டியன் யாரு?
நான் தான்.
பிரீத் இருக்கு, ஆனா ரெஸ்பான்ஸ் இல்ல. இன்னும் ஃபார்ட்டி எயிட் ஹவர்ஸ்ல கண்ணு முழிக்கலன்னா கோமா கூட இருக்கலாம்.
உண்மையிலே நல்லா இருக்கு மக்களே.
அண்ணா
உப்பு உரைப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, ரைஸு கூடி குழையவே இல்லை. இங்கே பாருங்க, நல்லா வெந்திருக்குது ரைஸ். பார்த்தீங்களா? அரை மணி நேரம் ஊற வச்சேன்.
அண்ணா, நினைச்சு பாருண்ணா.
பாருங்க, இதெல்லாம் வெந்துட்டு.
அண்ணா, அண்ணா ப்ளீஸ்ண்ணா. அண்ணா, நான் அகிலா வந்திருக்கேண்ணா.
ம்
என்னால உன்னை இப்படி பார்க்க முடியலண்ணா. அண்ணா, நினைச்சு பாருண்ணா.
இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி மக்களே. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். Okay, bye bye.